பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் கோட்டு சூட்டோடு இன்றைக்கு மிடுக்கு நடை போட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சியின் விளை என்ன தோழர்கள் கேட்டாங்க ஏன் நீங்க ஒரு ஆள் கோட்டு சூட்டு போட்டு வந்தா போதாதா ஏன் எல்லாரையும் போட சொல்றீங்க என் கண்ணார பார்க்கணும் கட்டிட வேலை செய்கிறவன் கோட்டு சூட்டோடு வர வேண்டும் ஆடு மாடு மேய்க்கிற தம்பிகள் கோட்டு சுட்டு போட்டுக் கொண்டு நடக்க வேண்டும் ஆட்டோ ஓட்டுகிற தம்பி கோட்டு சூட்டு போட்டு நடக்க வேண்டும் அவனுக்கு காக்கி தான் கதி என்று எண்ணக்கூடாது கங்கல் துணிதான் கதி என்று கிடக்க இருந்தார் வெறும் உடம்போடு இருந்தார் அது அவருக்கு மரியாதை சமகாலத்தில் புகழ்பெற்ற தலைவராக விளங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் கோட்டு சூட்டோடுதான் வெளியே போவார் அந்த குடும்பம் வறுமையிலே உழன்ற போதும் உடையிலே கவனம் செலுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் இன்னைக்கு தம்பிகள் அத்தனை பேர் என்னோட வந்து கோட்டு சூட்டோட ஷர்ட் ரெட் டை அப்படியே அம்பேத்கர் மாதிரி நடக்கணும் அம்பேத்கர் மாதிரி உணரணும் சனாதன சக்திகளை அம்பேத்கர் விட்டார் என்று நினைக்காதீர்கள் இதோ அம்பேத்கரின் பிள்ளைகள் இருக்கிறோம் அம்பேத்கரின் கருத்தியல் வாரிசுகள் இருக்கிறோம் எங்களை கூமுட்டைகள் என்று எண்ணாதீர்கள் கண்ணில் விரலை விட்டு துழாகுவோம் அரசியல் இங்கு பேச முடியாது அரசியல் பேசிப்பார் வா அரசியல் பேசுவோம் ஒன்ன மாதிரி வெறும் சாதி வெறிய பேசுறவங்க அல்ல திரு விடுதலை சிறுத்தைகள் ஆண்ட பரம்